பாப்பா கிளி அண்ணா வந்துட்டாங்களா? பாப்பா கிளி என்ன சொல்கிறாங்க காதில்? என்னவோ சொல்கிறான், என்ன சொல்கிறான் காதில்? ஐயோ, என்னவோ காதில் ரகசியம் பேசுகிறாங்களே. என்ன ரகசியம் பேசுகிறீங்க? என்ன மீறினா என்ன கேட்க போகிற? நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். ஓ, அது டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். நல்லா தானே போயிட்டு. ஐயோ, உன்னை பார்க்குறதா அங்கே பார்க்குறதா? போயிட்டான். போ. வண்டி நிறுத்துறக்குள்ள அவ்வளோ அவசர பாப்பா கிளிக்கு. எதையும் செக் பண்ணுறதில்ல, ஆனால் உடனே தூக்கிடணும். ஏ பாப்பா கிளி, இதெல்லாம் எடுத்து வைக்க வேண்டாமா? இங்கே இதெல்லாம் எடுத்து வைக்க வேண்டாம். உடனே இப்படி ஜம்முன்னு ஏறிட்ட. இங்கே பாரு பாப்பா, இதெல்லாம் எடுத்து வைக்க வேண்டாமா பாப்பா? வந்தோடனே இப்படி ஏறிட்டேன். வந்தோடனே ஏறி உட்காந்து டயர்டாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கத்தி கத்தி டயர்டாயிடுச்சு. ம், கத்தி கத்தி டயர்டாயிட்டியா? என்ன சத்தம்ப்பா, பயங்கர கோவம், அப்படி ஒரு கோவம். ஸோ
பெரிய சாப்பிடுவோம்.
சுரண்டுருக்கு போவான். என்ன உனக்கு இப்போதான் இந்த ஞாபகமே வருதா பாரு. இவ்வளோ நேரம் வெளியே தான் பாருக்கா. நீங்கள் வந்த உடனே தான் இப்படி வந்து சுரண்டறக்க ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. ம், அப்பா வந்த உடனே தான் சுரண்டணும்னு தோணுதா உனக்கு?
வெளியே போயிட்டு வந்திருக்காங்க.
ஏ பாப்பா கீழே
வெளியே போயிட்டு வந்திருக்காங்க. பெட் ரெடி பண்ணி கொடுத்தா படுப்பாங்க, அதுக்குன்ட்டு.
படுக்குவாங்கன்ட்டு. அப்போதான் சாயந்தரம் 6 மணிலேருந்து வெளியவே தான் இருக்கா.
ம்.
இங்கே வந்ததுக்கப்புறம் தான் உள்ளே வந்து பெட் எடுத்து இப்படி சுரண்டறக்க ஆரம்பிக்கிறான்.
ம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கார் நிறுத்துகிற சத்தம் கேட்டுருச்சு. அவங்க அப்பா அங்கேருந்து இறங்கி வர்றக்குள்ளார அந்த வால் ஆடுற ஆட்டம் பார்த்தீங்கன்னா வாலு கீழே கண்டே விழுந்துருமாட்டிருக்குங்க. ஒரு தடக்கு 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 தடக்குன்னு வால் ஆட்டிகிட்டு இருக்கா. அங்கே வண்டி நிறுத்திட்டு வராங்க. நிறுத்துகிற சவுண்டு கேட்டுருச்சு. கரெக்டாக வண்டி சத்தம் கேட்டுருச்சாமா, கார் நிறுத்தின சத்தம்.
படுத்துட்டு வந்தாங்க. கார் சத்தம் கேட்டோடனே எந்திரிச்சு வந்துட்டான். வா வா, உள்ள வா.